Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் யூடியூப் awards னா என்ன, அப்புறம் அதை எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பற்றி டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் யூடியூப் awards க்கான எலிஜிபிலிட்டி என்ன, அதை எப்படி அப்ளை பண்ணுறது, அதை டெலிவரி ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்கிறத பற்றி தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பொதுவாக யூடியூப்ல நம்ம சேனலுக்கு குறைஞ்சபட்சம் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் இந்த அவார்டுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகும். இதுக்கான எலிஜிபிலிட்டியை பற்றி யூடியூபோடைய ஹெல்ப் டாக்குமெண்ட்ல தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா first eligibility silver play button. இதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் நமக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். இதுக்கு அடுத்த அவார்டு gold play button. இதுக்கு வந்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து diamond play button. அதுக்கு வந்து 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு இருக்கணும். இதுக்கு அடுத்தது கடைசியாக இருக்க கேட்டகரி என்னன்னு பார்த்தோம்னா red diamond play button சொல்றாங்க. இதுக்கு வந்து 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். இது ரொம்பவே ரேரு. ஏன்னா 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ஏற்றதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான விஷயம். இது உலகத்திலேயே பார்த்தோம்னா இது வரைக்கும் 10 பேர் மட்டும்தான் இந்த லெவலை ரீச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெட் டைமண்ட் பட்டன் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் நண்பர்களே இருக்கும். ரொம்பவே அழகா இருக்குது பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர் எட்டின எல்லா சேனலோடைய லிஸ்ட் இங்க கொடுத்துருக்காங்க. உலகத்திலேயே மொத்தம் 10 சேனல் தான் இந்த கேட்டகரியை ரீச் ஆயிருக்குது. இதுல நமக்கு ரொம்பவே பரிச்சயமான சேனல் என்னன்னு பார்த்தோம்னா T Series, Set India, Zee Music. இது மூணும் வந்துட்டு நமக்கு ரொம்பவே பரிச்சயமான சேனலா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா அடுத்தது நம்ம எலிஜிபிலிட்டியில இருக்கிற ரெண்டாவது பாயிண்ட் பார்க்கும்போது உங்க சேனல் வந்து ஆக்டிவா இருக்கணும். அதாவது கடைசி 6 மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு வீடியோவாவது நீங்க போட்டிருக்கணும். அடுத்தது மூணாவது பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா நம்ம சேனல்ல எந்த கம்யூனிட்டி வயலேஷன்ஸ்க்கான இஷ்யூவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி லாஸ்ட் ஒரு வருஷத்துக்குள்ள எந்த இஷ்யூவும் இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா நாலாவது பாயிண்ட்ல நம்மளுடைய சேனல் வந்துட்டு யூடியூபோடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கம்ப்ளையன்ஸோட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அஞ்சாவது எலிஜிபிலிட்டி பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா நம்ம சேனல் வந்துட்டு யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம்ல இருந்து சஸ்பெண்ட் ஆயிருக்க கூடாது, இதுக்கு முன்னாடி எதுவும் ரிஜெக்ட் ஆயிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த எலிஜிபிலிட்டி பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம சேனல் வந்துட்டு டெர்மினேட் ஆயிருக்க கூடாது, அதே மாதிரி டெர்மினேட் ஆன அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த எலிஜிபிலிட்டி பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோ எல்லாமே ஸ்பேம் இல்லாத வீடியோவா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கடைசி எலிஜிபிலிட்டி பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாமே நீங்க ஓனா கிரியேட் பண்ண வீடியோவா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வேற சேனல்ல இருந்து காப்பி எடுத்து போடக்கூடாது. அதே மாதிரி காப்பிரைட் ஆன வீடியோவில இருந்து எடுத்தும் நீங்க போட்டிருக்க கூடாதுங்கிறத பத்தி இங்க சொல்லியிருக்காங்க. இங்க கொடுத்திருக்கிற எல்லா எலிஜிபிலிட்டிலையும் நீங்க மேட்ச் ஆகணும். அப்பனா மட்டும்தான் வந்துட்டு நமக்கு யூடியூப்ல இருந்து அவார்டு நமக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. கடைசியா பார்த்தோம்னா இங்க முக்கியமான ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த அவார்டு வந்துட்டு உங்களுடைய பர்சனல் யூஸ்க்காக மட்டும் தான் பயன்படுத்தணும், வெளியாட்களுக்கு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு சில சேனல் 2-3 பேர் சேர்ந்து நடத்துவாங்க. அப்படி இருந்ததுன்னா இந்த அவார்டை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இதை தவிர வெளியாளுங்களுக்கு எதுக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அவார்டை நீங்க விற்கவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா வந்து நம்ம மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிசிப்ளினரி ஆக்ஷன் என்னங்கிறது இங்க கீழே 3 பாயிண்டா கொடுத்துருக்காங்க.
இந்த டிசிப்ளினரி ஆக்ஷன் ஒன்று ஒன்று என்னங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு கொடுத்த அவார்டை வந்து பறிமுதல் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம சேனல் வந்துட்டு ஃபியூச்சரில் எந்த அவார்டுக்கும் எலிஜிபிள் ஆகாது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலையும் முடக்கிடுவாங்க, டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அதனால் இங்கே கொடுத்துருக்கிற எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி நம்ம இருந்தால் மட்டும்தான் இந்த அவார்டுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகும். இல்லை ஃபியூச்சர்லையும் நமக்கு எலிஜிபிள் ஆகிறது இதை பொறுத்து தான் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியாக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இருக்கிற கண்ட்ரி வந்துட்டு இங்கே கீழே இருக்கிற ஏதாவது ஒரு கண்ட்ரியிலிருந்து நீங்கள் யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருந்தீங்கனாலும் இந்த அவார்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த கண்ட்ரி நேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே இருக்கிற முக்காவாசி கண்ட்ரி யூஎஸ்க்கு எகெயின்ஸ்டாக இருக்கிற கண்ட்ரி. இங்கே கொடுத்துருக்கிற எல்லா எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவிலையும் நம்ம மேட்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு அவார்டு இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப்ல போயிட்டு ஹெல்ப்புங்கிற கண்டென்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே கெட் your award அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உள்ளே போயிட்டு நம்ம சேனலுக்கு அவார்டு எலிஜிபிளா இல்லையாங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேஜில் நீங்கள் கொஞ்சமாக கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இங்கே தெரியும், இங்கே ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா get a YouTube creator award அப்படிங்கிற ஒரு பட்டனை நம்ம கிளிக் பண்ணீங்கன்னா இதில் சில முக்கியமான டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட கேட்கும். அதை நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா உங்கள் சேனல் இதுக்கு எலிஜிபிளா இல்லையாங்கிறத பற்றி நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் உங்களுடைய அக்கௌண்ட் கரெக்டாக அப்படிங்கிறத பற்றி கேட்கும். நீங்கள் என்ன செக் பண்ணோம்னா உங்கள் யூடியூப் கிரியேட் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அந்த இமெயில் ஐடியும் இதுவாக கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துக்கிட்டு போனீங்கன்னா ஒரு இடத்துல உங்கள் யூடியூபோடைய URL கேட்கும். அதுக்கு வந்துட்டு உங்கள் சேனலோடைய பேசிக் இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போனீங்கன்னா கீழே யூடியூபோடைய லிங்க் இருக்கும். அதை நீங்கள் காப்பி பண்ணி இங்கே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு செக் பண்ணி உங்களுடைய டீடைல் எல்லாமே காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சில்வர் பிளே பட்டனுக்கு வந்து எலிஜிபிள் ஆயிடுச்சுன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் கீழே இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் வந்து கரண்ட்டாக இப்போ ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரிவ்யூ பண்ணி முடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 10 நாள் கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிவ்யூலாம் பண்ணி முடிச்சு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் ஸ்டுடியோவில் போய் பார்த்தோம்னா இங்கே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்கன்னா மேலே பேனர்லேயே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களுக்கு வந்து silver play button வந்து எலிஜிபிலிட்டி நாங்கள் செக் பண்ணிட்டோம், அந்த அவார்டை வந்துட்டு நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடும் மேலே கொடுத்துருப்பாங்க. இந்த அவார்டை கிளைம் பண்ணுறதுக்கு மேலே கிளைம் your அவார்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணாலும் கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா நம்ம சேனலோட URL இங்கே காப்பி பண்ணிக்கிட்டு முன்ன நம்ம பார்த்த மாதிரி யூடியூபோடைய ஹெல்ப்புக்குள்ளே போயிட்டு இப்போ நம்ம எலிஜிபிலிட்டி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஹெல்ப்பில் சர்ச் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல கிளைம் your award, அதாவது சும்மா அவார்டுன்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கனாலே அதில் லிங்க் கொடுக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு இடத்துல வந்துட்டு உங்கள் அவார்டு எலிஜிபிலிட்டியை செக் பண்ணி பார்க்கறதுக்கான லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா முன்ன நம்ம பார்த்த மாதிரி நம்ம அக்கௌண்ட் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு நம்ம சேனலோடைய URL கேட்கும். அந்த URLையும் நீங்கள் அங்கே கொடுத்தீங்கன்னா போதும், உங்களோட எலிஜிபிலிட்டி செக் பண்ணி காட்டிடும் அங்கேயே. சில சேனல்களுக்கு இந்த மாதிரி silver play button வாங்குறதெல்லாம் சும்மா சர்வசாதாரணமான விஷயம். ஆனால் நம்மள மாதிரி சேனல்களுக்கு இது ஒரு பெரிய கனவு நண்பர்களே. நம்ம சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2.5 இருந்து 3 வருஷம் இருக்கும். இவ்வளோ நாள் எடுத்திருக்குது நம்ம சேனல் ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்றது. இது ஒரு பெரிய மைல்ஸ்டோன் நம்மளுக்கு.
அதுவும் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் பெரும்பாலும் வந்து விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ, அதுக்கப்புறம் வந்து மாடுகள் சம்மந்தப்பட்ட வீடியோ மட்டும்தான் நான் பெரும்பாலும் அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார் மக்கள் தான் பார்ப்பாங்க. அதனால வியூஸும் நமக்கு அதிகமாக போகாது, சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டும் நமக்கு மற்ற சேனலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் இன்க்ரீஸ் ஆகும். இந்த இடத்துல நம்ம சேனலோடைய URL போட்டுட்டு நெக்ஸ்ட் கொடுத்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா தெளிவாக காட்டிருச்சு, நமக்கு silver play button வந்துட்டு எலிஜிபிளில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. நம்ம சேனலுக்கு அவார்டு இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது வந்து ரெண்டாவது மெத்தட் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரிடம்ஷன் கோடும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம அவார்டு அப்ளை பண்ண முடியும். இது கூட நம்ம சேனலோட லிங்க் பண்ணியிருக்க இமெயில் ஐடிக்கும் ஒரு இமெயில் அனுப்பி வைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரிடீம் your YouTube creator அவார்டுன்னு சொல்லிட்டு ஒரு இமெயில் அனுப்பியிருப்பாங்க. இந்த இமெயிலையும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்க, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணுங்கிற ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற பேஜுக்கு போகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆன உடனே இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரிடம்ஷன் கோடு வந்து இந்த இடத்துல கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் இமெயிலையும் அந்த கோடு இருக்கும். அந்த கோடை காப்பி பண்ணி கொண்டு வந்து இந்த பாக்ஸில் அந்த கோடை என்டர் பண்ணிட்டு இங்கே கீழே இருக்கிற ரிடீம் அவார்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜுக்கு போகும். இந்த ரிடப்ஷன் கோடு இமெயிலையும் இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் யூடியூப் ஸ்டுடியோ மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கோடு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹெல்ப்பில் போயும் இந்த ரிடம்ஷன் கோடு நீங்கள் எடுக்கலாம். அந்த ரிடம்ஷன் கோடு கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் பேஜ் போன உடனே உங்களுக்கு எலிஜிபிளான அவார்டு வந்து இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும். நமக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் creator award வந்து எலிஜிபிள் இருக்கிறதுனால இந்த அவார்டு நமக்கு காட்டுது. அடுத்த ஸ்டெப் பார்த்தோம்னா நம்ம சேனலோடைய நேம் வந்துட்டு என்டர் பண்ண சொல்லுவாங்க. அதுக்காக உங்க சேனலோட நேமை காப்பி பண்ணி கொண்டு வந்து இந்த பாக்ஸ்ல வந்து பேஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து அதுக்கான டிஸ்பிளே காட்டும். அதாவது உங்க சேனல் நேம் போட்டதுக்கு அப்புறம் உங்க அவார்ட்ல வந்து அது எப்படி டிஸ்பிளே ஆகும் அப்படிங்கிறத பத்தி சின்னதா ஒரு இமேஜ் கொடுத்துருப்பாங்க. மேல சேனல் நேம்னு இருக்கிற பாக்ஸ்ல வந்துட்டு மொத்தமா 50 கேரக்டர் லென்த்ல தான் நம்ம கொடுக்க முடியும். அதுக்கு மேல லென்த்ல நம்மளால கொடுக்க முடியாது. அதனால அதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. பொதுவாக உங்க சேனல் நேம் தான் அந்த இடத்துல கொடுக்கணும்னு இல்லை, வேற எந்த மெசேஜ் கூட நீங்க கொடுத்துக்கலாம். ஆனா எல்லாரும் பொதுவாக சேனல் நேம் தான் அங்க கொடுப்பாங்க. நீங்க கொடுத்த சேனல் நேமை வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் நீங்க கீழே இருக்கிற அப்ரூவ் அண்ட் செக் அவுட் பட்டனை கிளிக் பண்ணணும். இங்க கிளிக் பண்ணீங்கன்னா இன்னொரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கேட்கும். இந்த இடத்துலையும் அப்ரூவ்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. நீங்க கொடுத்த டீடைல்ஸ் எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒரு தடவை நாம இங்க அப்ரூவ் கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நாம எதையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது உங்கள் சேனலோடைய இமெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடியை கொடுத்துட்டு அதே இமெயில் ஐடியை மறுபடியும் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்த பேஜுக்கு போனீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் கேட்கும். நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிற மொத்த அட்ரஸையும் இங்கே கேட்கும். இந்த இடத்துல அட்ரஸ் வந்து தெளிவாக ஜாக்கிரதையாக கொடுத்துக்கோங்க. இதில் எந்த தப்பும் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த அட்ரஸ்க்கு தான் வந்துட்டு அவங்க அவார்டை வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதனால கரெக்டான அட்ரஸை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் போங்க. பெரும்பாலும் உங்களுடைய ஆதார் ப்ரூஃப் இல்லை பேன் கார்டில் இருக்கிற ப்ரூஃப் நேம் வந்துட்டு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அட்ரஸும் அந்த ஏதாவது ஒரு ப்ரூஃபில் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கிற அட்ரஸாக கொடுத்துக்கோங்க. ஃபைனலாக எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு கன்ஃபார்ம் ஆர்டர்னு கொடுத்துட்டீங்கன்னா நமக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கும், thanks for your ஆர்டர்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு இமெயிலுக்கும் ஒரு இமெயில் அனுப்பி வச்சிருப்பாங்க. இந்த அவார்டு வந்து நமக்கு ஃப்ரீயாக தான் சென்ட் பண்ணுவாங்க. நம்ம எந்த காசும் கொடுக்க தேவையில்ல, கொரியர் சார்ஜஸ் எதுவுமே கொடுக்க தேவையில்ல, நமக்கு ஃப்ரீயாக வந்து சேர்ந்துரும். நம்ம அப்ளை பண்ணதுல இருந்து தோராயமாக இந்த அவார்டு நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு 2 வாரத்துக்கிட்ட ஆயிடும்.
நாம் அவார்டு அப்ளை பண்ணி ஒரு 2 நாளில் நமக்கு ஒரு மெயில் வரும். இது என்ன மெயில்னு பார்த்தோம்னா, அதாவது ட்ராக்கிங் நம்பர் வரும். நம்ம அவார்டு வந்து UPS அப்படிங்கிற ஒரு கொரியர் ஏஜென்சி வழியாக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமெயில் வரும். அது கூடவே வந்துட்டு அப்லோட் KYC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமெயில் வந்திருக்கும். இந்த அப்லோட் KYC இமெயிலில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய டாக்குமெண்ட்டை வந்து வெரிஃபிகேஷனுக்காக நாம அவங்களுக்கு அனுப்பி வைக்கணும். நம்ம KYC வெரிஃபிகேஷனுக்கு நிறைய விதமான டாக்குமெண்ட்டை கூட நம்ம அனுப்பி வைக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் அவங்க அலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருப்பாங்க. Aadhaar card, PAN card, voter ID, passport, இந்த மாதிரி எந்த விதமான ப்ரூஃப், ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்தால் போதும். இதை நாம வந்துட்டு KYC வெரிஃபிகேஷனுக்காக அவங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணி கொடுக்கணும். இந்த அப்லோட் KYC email இருக்கிற லிங்க் வந்து 24 ஹவர்ஸ் வரைக்கும் தான் வந்து எனேபிளில் இருக்கும். அதுக்கப்புறம் டிசேபிள் ஆகிடும். நீங்கள் அதுக்குள்ளே அப்லோட் பண்ணணும். சப்போஸ் மறந்துட்டீங்கன்னா கவலைப்பட தேவையில்ல, அவங்க இன்னொரு ரிமைண்டர் மெயில் உங்களுக்கு அனுப்புவாங்க. அதுலேயும் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அந்த அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இன்னொரு வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து OTP number கேட்கும். நம்ம இந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே நம்மளுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு வந்துட்டு ஒரு OTP அனுப்பி வைப்பாங்க. அந்த OTPயை காப்பி பண்ணி இந்த இடத்துல கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு SMS அனுப்பிட்டாங்க. இதில் OTP இருக்கும். அதை காப்பி பண்ணி இங்கே போட்டுட்டு நீங்கள் அப்லோட் டாக்குமெண்ட்ஸுங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகும். இந்த இடத்துல செலக்ட் கஸ்டமர் டைப்புன்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் இண்டிவிஜுவல்ங்கிறத செலக்ட் பண்ணிக்கிட்டு அடுத்த பேஜுக்கு போகுங்க. நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கும். அதாவது நீங்கள் அவார்டு அப்ளை பண்ணும்போது எந்த அட்ரஸ் கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸையும் இங்கே வெரிஃபிகேஷனுக்காக கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு தடவை பார்த்துட்டு அடுத்த டேபுக்கு போனீங்கன்னா இங்கே டாக்குமெண்ட் டைப்பை சூஸ் பண்ண சொல்லும். நான் ஆதார் கார்டு செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிக்க வேண்டியது தான். ஆதார் கார்டு அப்லோட் பண்ணும்போது ஆதார் கார்டோடைய நம்பர் தெளிவாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டோடைய ஃப்ரண்ட் சைடையும் பேக் சைடையும் ஃபோட்டோ எடுத்து இங்கே அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணி முடிச்ச உடனே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் மெசேஜ் வரும். அதே மாதிரி உங்களுக்கு எஸ்எம்எஸும் வரும், இமெயிலும் வரும். டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணி முடிச்ச உடனே இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து வெரிஃபிகேஷனுக்காக போகும். இந்த வெரிஃபிகேஷன் வந்து ஒரே நாளில் முடிஞ்சிடும். இந்த வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு இன்னொரு இமெயிலும் வரும். அதாவது KYC சக்ஸஸ்ஃபுல்லாக வெரிஃபை ஆயிடுச்சு, அப்லோட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணி நமக்கு ஒரு SMS அனுப்புவாங்க, இமெயிலும் அனுப்புவாங்க. இந்த KYC complete ஆன ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு எஸ்எம்எஸும் வரும். அதாவது உங்களுடைய பார்சல் வந்துட்டு உங்களுடைய டெஸ்டினேஷன் நோக்கி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பாங்க, ட்ராக்கிங் லிங்க். அதை கிளிக் பண்ணீங்கன்னா வந்துட்டு உங்களுடைய லோக்கல் கொரியர் பார்ட்னர் கூட டைஅப் வச்சிருப்பாங்க. அதாவது நம்ம ஊருக்கு ABT courier parcel மூலியமா நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்துருக்குது நம்மளுடைய அவார்டு. நீங்க எல்லாமே தெளிவாக கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 2 வாரத்தில் இந்த அவார்டு வந்து உங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும். நம்ம சில்வர் பிளே பட்டனோடைய அன்பாக்சிங் வந்துட்டு இன்னொரு வீடியோ ஃபுல் லென்த் வீடியோவா நம்ம சேனல்ல அப்லோட் பண்றேன். அவ்வளவுதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.